திருவள்ளூர் மாவட்டம் தமிழ்நாட்டின் வட எல்லையில அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோல திருவள்ளூர் மாவட்டத்தின் சிறப்புகள் பற்றியும் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சூப்பரான டூரிஸ்ட் பிளேசஸ் பற்றியும் டீட்டெயில்டா பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இம்மாவட்டம் ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு அன்று பழைய செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்டு புதியதாக திருவள்ளூர் மாவட்டமாக உருவாக்கப்பட்டது. இம்மாவட்டத்தின் மேற்கே ராணிப்பேட்டை மாவட்டமோ, தெற்கே காஞ்சிபுரம் மற்றும் சென்னை மாநகரமோ, கிழக்கே வங்காள விரிகுடா கடலும், வடக்கே ஆந்திர மாநிலமும் எல்லைகளாக அமைஞ்சிருக்கு. இம்மாவட்டத்துல ஆரணியாறு, கொசஸ்தலையாறு, நடாரியாறு உள்ளிட்ட ஆறுகள் பாய்ந்து இம்மாவட்டத்தை செழிப்பாக்குது. இம்மாவட்ட மக்கள் பெரும்பாலும் விவசாயமும் மீன்பிடி தொழிலும் செஞ்சுட்டு வராங்க. இம்மாவட்டத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய பழவேற்காடு ஏரி ஆசியாவின் இரண்டாவது மிகப்பெரிய உப்பு நீர் ஏரியாக விளங்குது. இம்மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய கூடியம் வரலாற்றிற்கு முந்தைய காலகட்டத்துல, அதாவது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கற்கால மனிதர்கள் வாழ்ந்த இடமாக கண்டறியப்பட்டிருக்கு. திருவள்ளூர் தமிழ்நாட்டுல வேகமாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு மாவட்டமாக விளங்குது. இந்த மாவட்டம் சென்னை நகருக்கு அருகில் அமைந்திருப்பதால தொழில்துறையிலும் வர்த்தகத்திலும் நல்ல முன்னேற்றம் கண்டு வருது. தமிழ்நாட்டின் அதிக வருவாய் ஈட்டக்கூடிய மாவட்டமாக திருவள்ளூர் மாவட்டம் விளங்குது. இம்மாவட்டத்துல நிறைய ஐடி கம்பெனிகள் அமைஞ்சிருக்கு. இம்மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள்னு பார்க்கும்போது எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை, Ashok Leyland, Carborundum Universal Limited, Enfield India, Metal Box India, Dunlop rubber company, T I cycle தொழிற்சாலை, டிராக்டர் தொழிற்சாலை, மெட்ராஸ் ஃபெர்டிலைசர் லிமிடெட், தீப்பிடி தொழிற்சாலைகள் மற்றும் கண்ணாடி தொழிற்சாலைகள் உள்ளிட்ட எக்கச்சக்கமான தொழிற்சாலைகள் இம்மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. அதனாலதான் திருவள்ளூர் மாவட்டம் தமிழ்நாட்டின் தொழிற்சாலைகளின் நகரம் எனவும் அழைக்கப்படுது. இம்மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய எண்ணூர் துறைமுகம் இந்தியாவின் பன்னிரெண்டாவது மிகப்பெரிய துறைமுகமாக விளங்குது. இந்த துறைமுகத்துல வருஷத்துக்கு முப்பது மில்லியன் டன் சரக்குகள் கையாளப்படுது. இப்படி நிறைய சிறப்புகள் இம்மாவட்டத்தை பத்தி சொல்லிட்டே போலாம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சூப்பரான டூரிஸ்ட் பிளேசஸ் பற்றி இப்போது பார்க்கலாம் வாங்க. திருத்தணி முருகன் கோயில். இந்த முருகன் கோயில் முருகனின் அறுபடை வீடுகள்ல ஐந்தாம் படை வீடாக விளங்குது. இந்த தலம் முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்து கொண்ட தலமாக விளங்குது. இந்த கோயில் திருத்தணி மலையின் மேல அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் ஆண்டின் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களை குறிக்கும்படியாக முன்னூத்தி அறுபத்தஞ்சு படிகளை கொண்டிருக்கு. புகழ்பெற்ற இந்த திருத்தணி முருகன் கோயில் திருவள்ளூரிலிருந்து நாற்பத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. பூண்டி நீர்த்தேக்கம். இது சென்னை மக்களின் முக்கிய குடிநீர் ஆதாரங்களில் ஒன்றாக விளங்குது. இந்த டேம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு சத்தியமூர்த்தி என்பவரால கொசஸ்தலையாற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருக்கு. இந்த டேம் இம்மாவட்டத்தின் ஒரு புகழ்பெற்ற சுற்றுலா தலமாகவும் விளங்குது. இந்த டேம் திருவள்ளூரிலிருந்து பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அருள்மிகு வடாரண்யேஸ்வரர் திருக்கோயில். இக்கோயில் திருநாவுக்கரசர், சம்பந்தர், சுந்தரர் ஆகியோரால் தேவாரம் பாடல் பெற்ற சிவாலயமாக விளங்குது. புகழ்பெற்ற இந்த கோயில் திருவள்ளூரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் திருவாலங்காடு என்னும் இடத்துல அமைஞ்சிருக்கு. அருள்மிகு வீரராகவ பெருமாள் கோயில். இந்த கோயில் சுமார் ஐயாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக கருதப்படுது. இக்கோயில் நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்று.